ஹாய் கைஸ், வணக்கம். நம்ம இன்னைக்கு அடுத்த கேள்வியில் பார்த்துக்கொள்வோம். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்திருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோ நான் பார்க்க போகிற விஷயம் வந்து எளிய வட்டி. எளிய வட்டி சம்மந்தமாக போன வீடியோவில் பார்த்துருந்தாங்க. அதாவது பழைய சிலபஸ்லேருந்து புது சிலபஸ் வரைக்கும் என்ன மாதிரி கேள்வி வந்திருக்காருன்றதை நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிளியர் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து செகண்ட் பார்ட்டில் அன்றைக்கு பார்த்தது பார்ட் 1ல் வந்த இது வந்து என்ன மாதிரின்னு சொல்லி, பார்ட் 1ல் என்னென்ன கொஸ்டின் வந்தீங்கன்னு சொல்லி, இன்றைக்கு வந்து பார்ட் 2ல் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கேள்வியாக அமைந்திருக்கிறவர் வந்து எளிய வட்டி சம்மந்தமாக. அதுக்காக வந்து இந்த முறை வந்து உங்களுக்கு எளிய வட்டியில வந்து பெரிய ஒரு கேள்வியாக வருமானு சொல்லி பார்த்தா வராது. இப்போ வர்ற கேள்வி எல்லாம் எங்களுக்கு என்ன சொன்னா எளிய வட்டி வருமானு சொன்னால் அங்கே ஒரு கூட்டு வட்டி கட்டாயம் இருக்க தான் போகுது. சரிதானே? ஸோ எளிய வட்டியும் கூட்டு வட்டியும் சேர்ந்து வருவார். இல்லைன்னு சொன்னால் கூட்டு வட்டி தனியாக வருவார். அப்படி இல்லைன்னு சொன்னால் பங்கு லாபங்களோட சேர்ந்து வரலாம். ஸோ இப்போ வந்து கேள்விகளில் வந்து எங்களுக்கு மாற்றங்கள் இருக்கா. ஆனால் அதே மாதிரி மெதட்ல வருமானு சொல்லி பார்த்தா வர மாட்டார். ஆனால் அதே கேள்வி வருமானு பார்த்தா அதே கேள்வி வருவார். சரியானே? அதாவது மெதட்னு சொல்ல போறேன்னு சொன்னால் அதாவது பேப்பர் என்ன மெத்தட் தானே. இப்போ முதலாவது கேள்வி வந்து எளிய வட்டின்னு சொன்னால் எளிய வட்டி தான் எங்களுக்கு இந்த முறை வரப்போகிறது கிடையாது. ஏன்னு சொன்னால் அந்த டைமில் வந்து எளிய வட்டின்றது ஒரு பெரிய ஒரு பாடமாக இருந்திருக்கும். இந்த டைமில் வந்து எளிய வட்டி அந்த எங்களோட அதாவது உங்களோட அட்வான்ஸ் நாலேஜுக்கு ஏற்ப நாங்கள் அதை ஊகிக்கும் போது என்ன நடக்குன்னு சொன்னால் எங்களுக்கு அதாவது பிள்ளைகளுக்கு வந்து இப்போ எளிய வட்டின்றது மிக மிக ஒரு சிரமம் இல்லாத ஈஸியான கேள்வின்றதால அவங்க என்ன செய்யலைன்னு சொன்னால் இப்போ வந்து எளிய வட்டியை வந்து தனி ஒரு கேள்வியாக போடுறது குறைவு. ஸோ அதுக்காகத்தான் என்ன செய்யறாங்க, இன்னொரு ஆளை சேர்த்து விடுறாங்க. அப்போ நாங்கள் பார்ப்போம் என்ன மாதிரி பெரிய கேள்வி வந்திருக்கான்னு சொல்லி. யாருன்னு சொன்னா 2008 6ஆம் ஆண்டு கேள்வியில வந்து 2006ஆம் ஆண்டு வந்த பார்ட் 2க்கான கேள்வி. ஸோ பார்ப்போம் 2006 என்ன சொல்லி பாருங்க. ஒரு செய்தித்தாள் விளம்பரம் ஒரு பகுதி கீழே காட்டப்பட்டிருக்கான். என்ன, ரூபாய் 50,000 கூடிய நிலையான வைப்புக்கு ஆண்டுதோறும் 12% எளிய வட்டி. 50,000 விட கூடிய நிலையான வைப்பிற்கு தான் இன்னும் 12% எளிய வட்டி வழங்கப்படுது. முதலாவது ஏற்பாடுல வந்து முதலாவது கேட்டால் பணம் ரூபா என்ன 1000 மடங்களில் வைப்பு செய்யப்படும் எனில் 12% ஆண்டு எளிய வட்டி வைப்பு செய்ய வேண்டிய குறைந்தபட்ச தொகை எவ்வளவு? என்ன அவங்களுக்கு 1000 மடங்களான எங்களுக்கு என்ன வைப்பு செய்யறாராம் அப்படின்னு சொன்னா எங்களுக்கு 12% ஆண்டு எளிய வட்டியை பெறுவதற்கு வைப்பு செய்ய வேண்டிய குறைந்தபட்ச தொகை எவ்வளவுன்னு கேட்டாங்க. அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா எங்களுக்கு என்ன மாதிரி வரப்போன்னு சொன்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து அவர் எங்களுக்கு வைப்பு செய்யணும்னு சொன்னா எங்களுக்கு என்ன சொல்றாருன்னு சொன்னா 50,000த்திலும் கூடிய தொகை. அப்ப 50,000த்திலும் கூடிய தொகைன்னு சொன்னா 50,000 போட்டாருன்னு சொன்னா எங்களுக்கு என்ன நடக்கும்னு சொன்னா இந்த இடத்துல வந்து அந்த 12% எளிய வட்டி கணிக்கப்படாது. அப்ப எப்படி வரணும், 50,000.0001 இருந்தாலும் கூட அந்த அந்த என்ன செய்யறாங்க எங்களுக்கு ரைட் 50,000 கூட வந்துட்டுன்றதுக்காக அந்த தொகைக்கு என்ன செய்வாங்க எங்களுக்கு 12 எளிய வட்டியை கொடுப்பாங்க.
ஆனா இங்க என்ன நடக்குது எங்களுக்கு 1000 மடங்குல தான் வைப்பு செஞ்சுட்டு வராங்க. அப்ப 1000, 2000, 10,000, 30,000, 40,000, 50,000 என்ன அப்படின்னு வந்தா அடுத்தது எவ்வளவு வரும்னு சொன்னா 50,000க்கு மேல வரணுமா. சோ 1000 மடங்கா இருக்க போது அப்ப என்ன இருக்கு 51,000 போட்டா மட்டும்தான் என்ன செய்வார் எங்களுக்கு 12% எளிய வட்டிக்கு உள்ளுக்கு வருவார். விளங்கிக்கொள்றியா? இந்த கேள்வியை வாசிங்க, தமிழை அறுத்துட்டு வாசிங்கன்னு சொன்னா எங்களுக்கு என்ன பாயிண்ட் அவுட் வடிவா பண்ணிடலாம். ஸோ எங்களுக்கு போட வேண்டிய தொகை வந்து பார்த்தீங்கன்னா 51,000 ரூபாய். அப்ப அடுத்த கேள்வி, 2,40,000 ரூபாய் வைப்பு செய்யும் ஒருவருக்கு ஓராண்டு கிடைத்த வட்டி தொகை 2,40,000 ரூபாய் வைப்பு செய்கிறார். அப்ப 2,40,000 ரூபாய் வைப்பு செய்யறாருன்னு சொன்னா எங்களுக்கு என்ன 50,000 ரூபாய்க்கு மேல வந்துட்டுன்னு சொன்னாலே அவங்க என்ன மிச்சமா இருக்கிற அந்த தொகைக்கு கொடுக்கல. 50,000 கீழே இருக்கீங்களா வேற ஏதோ லிமிட்ல அவங்க வெளியே வட்டியா என்ன வட்டியை கொடுக்குறாங்க, அது வேற விஷயம். ஆனா 12% அடையணும்னு சொன்னா நீங்க பேங்க்ல எல்லாம் போய் வைப்பு செஞ்சு பார்த்துருப்பீங்க. என்ன எங்களுக்கு இப்போ 1 லட்சம் ரூபா நீங்க போட்டீங்கன்னு சொன்னா எங்களுக்கு ஒரு வட்டியும், அதே மாதிரி 2 லட்சம் ரூபா போட்டீங்கன்னு சொன்னா ஒரு வட்டியும் அப்படின்னு சொன்னா எங்களுக்கு என்ன அந்த 1 லட்சம் ரூபாய்க்கு பழைய வட்டியை கொடுக்க மாட்டாங்க. 2 லட்சம் கேட்டகரிக்கு எந்த வட்டி வருதோ அதைத்தான் தூக்கி கொடுப்பாங்க. எப்ப அந்த டோட்டலா இருக்கு அந்த 2 லட்சத்துக்குமே. ஸோ இங்கேயுமே வந்து எங்களுக்கு என்ன 50,000 தாண்டி வந்துட்டுன்னு சொன்னாலே அவங்க கொடுக்க போற வட்டி வந்து 12% வரப்போற அப்படின்னு சொன்னா இங்க போடப்பட்ட எங்களுக்கு 2,40,000 ரூபாய்க்கு என்ன செய்வோம் எங்களுக்கு ஆண்டு வட்டி எங்களுக்கு என்ன அவ்வளவுமே கழிக்க போகுது. பிறகு 50,000 கழிச்சு போட்டு பேலன்ஸுக்கு நீங்க காண்றதில்லை, 1,02,000 ரூபாய்க்கு நீங்க காண்றது கிடையாது. அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளு. அப்ப நாங்க பார்த்தோம்னு சொன்னா வளமையாக வட்டி சமன் எங்களுக்கு தெரியும். வட்டி சமன் 100 மேல் சதவீத பெறுமதி. ஸோ இங்க தட்டி தூக்கணும்னு சொன்னா வட்டி சமன் எங்களுக்கு 100 மேல் சதவீதம் 12. இந்த பெறுமதி எங்களுக்கு என்ன 2,40,000 தான். பார்ட் 2 என்றதால சமன்பாடுகள் தெளிவாக எழுதி செய்யப்படுவது மிக மிக முக்கியமாக இருக்கு. ஸோ அப்ப நாங்க அப்படி பார்த்தோம்னா சுருக்கி எடுத்து விட்டோம்னு சொன்னா எங்களுக்கு சரிடா, எங்களுக்கு இங்க 2 சைபர் இங்க 2 சைபர். ஸோ பெருக்கணும்னு சொன்னா எங்களுக்கு என்ன அவ்வளவு சைபரும் பின்னால வரப்போகுது. பாருங்க 48க்கு 8 எழுதி 4 மிச்சம் 12 24 24 4 என்ன 28 இருக்க போற. அப்ப என்ன எங்களுக்கு 28,800 ரூபாய் இருக்க போற. எங்களுக்கு என்ன அவருக்கு அந்த வருஷத்துக்கு வந்த வட்டியா இருக்க போகுது. கேட்டது எங்களுக்கு என்ன ஒரு வருஷத்துக்கு கணக்கு தான் கேட்டது. அடுத்தது பாருங்க மூன்றாவது, ரூபா பியை வைப்பு செய்யும் ஒருவருக்கு டி ஆண்டுகளின் பின்னர். அப்ப நாங்க இதுக்கு முதல் பார்த்தாங்க இல்லையா, எளிய வட்டின்னு சொன்னா எத்தனை ஆண்டோ அத்தனை ஆண்டாலும் பெருக்கி விட்டா சோழி முடியும். கிடைக்கும் மொத்த தொகை வந்து இவ்வளவு என தரப்பட்டது என காட்டலாம், என தரப்படும் என காட்டுக்கலாம். இங்கே பி வந்து 50,000 விட பெருசுன்னு சொல்லட்டாம். சரி, 50,000 விட பெருசா இருக்கணும். ஸோ நாம என்ன செய்ய போறோம், எங்களுக்கு வட்டி என்றது பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு என்ன இருக்க போறோம், முதல்ல வட்டியை காணும். பி என்ற தொகைக்கு வட்டியை கண்டோம்னு சொன்னா என்ன வரப்போகுது, வட்டி சமன் எங்களுக்கு என்ன 100 மேல் சதவீதம் எங்களுக்கு என்ன, அதாவது என்னது அதே கல்யாணம் சரி 12 50,000 விட கூடன்னு சொல்லிக்காங்க. அந்த பிரேக்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா பி பெரிது 50,000. அப்ப அதை என்னத்துக்காக தந்திருக்காங்கன்னு சொன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு சதவீதம் தெரியாதல்ல. அப்ப சதவீதத்தை நீ என்ன செய்யற, அதே சதவீதம் தான் எர்ரா என்றதுக்காகத்தான் அவர் சொல்லியிருக்கார் பி வந்து 50,000 பெரிதுன்னு சொல்லி. அப்ப இங்க நாங்க போட போற சதவீதம் பாத்தீங்கன்னா 100 மேல் 12 என்னது அங்க பெற்ற தொகை வந்து பாத்தீங்கன்னா பியா இருக்க போகுது. அப்ப இவர் வந்து வட்டி. அப்ப மொத்த தொகைன்றது எங்களுக்கு என்ன, வட்டியோட சேர்த்து என்ன செய்யணும், அந்த முதலையும் நாங்க கூட்டணும். ஆனா இந்த வட்டி வந்து எவ்வளவு ஆண்டுக்கு வரப்போகுது அவங்களுக்கு, இது ஒரு வருஷத்துக்கான வட்டி. இதனால இங்க பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு என்ன, இவர் வந்து ஒரு வருஷத்துக்கான வட்டி. அப்ப இதே 4 வருஷம் சொன்ன 4 இருக்க போறீங்க, 10 வருஷம் 10 பெருக்கீங்க, டி வருஷம் டி ஆல் பெருக்கிற மாதிரி இங்கேயும் என்ன வட்டி வந்திருக்கு. அவர் எத்தனை வருஷம் டி வருஷமா. அப்ப நாங்க என்ன செய்யறோம், வந்து டி ஆல பெருக்க போறோம். அப்ப 12 100 என்ன இருக்க போற, பிடியா இருக்கு. 12 100 பிடி எங்களுக்கு என்ன, அதாவது டி வருஷத்துக்குமான வட்டி. அப்ப மொத்தமாக அங்க போட்ட தொகை வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஸ்டார்டிங்ல போட்ட தொகை வந்து பியா இருக்க போகுது. ஸோ மொத்த தொகை கேட்டிருக்காங்க. அப்ப என்ன செய்யணும், பியை வந்து கூட்ட போறோம். யாரை வெளியா எடுக்கலாம், இங்கேயும் பி இருக்கு இங்கேயும் பி இருக்கு. பியை நாங்க வெளியா எடுத்து விட்டோம்னு சொன்னா என்ன வரும் எங்களுக்கு 12 தீன்கள் 100 சக என்ன இருக்க போறீங்க, ஒண்டா இருக்க போகுது. ஆனால் பியை வெளியா எடுத்துக்கோமா இல்லையா? அவ சுருக்கி விட்டோம்னு சொன்னா 4 4 3 4 25. அப்ப என்ன கேட்டுருக்காங்க சொன்னாங்க எங்களுக்கு, இந்த ஒன்றை வந்து 3 கடுத்தால் பி சமன் 1 சக 3 தீன்கள் 25 என காட்ட சொல்லிருக்காங்க. அப்ப இதைத்தான் எங்களுக்கு என்ன காட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ காட்டிட்டோம். சின்ன விஷயம் தான், வளமையாக ஒரு கணக்கு தாண்டா, எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ இதுல வந்து அடுத்தது பி பார்ட் வந்து A part B part C part உடைச்சதால் தான் செகண்ட் பார்ட்டுக்கு வந்திருக்கேன். சரி, அப்ப இதுல வந்து பி பார்ட் என்ன சொல்லிருக்காங்கன்னு சொன்னா 15% ஆண்டு பங்கு லாபம் கொடுக்கும் நிறுவனம் ஒன்றில் பாத்தீங்கன்னா சொன்னா எங்களுக்கு என்ன தனியே எளிய வட்டி வரமாட்டார். ஸோ பங்கு லாபம் எங்களுக்கு என்ன சேர்த்து அங்க முரண்பட்டு முட்டுப்பட்டு விளையாடி கொண்டா நிப்ப. 15% ஆண்டு பங்கு லாபம் கொடுக்கும் நிறுவனம் ஒன்றில் ரூபா 10 பங்குகளை ரூபா 12 வீதம் கொண்டு வந்து எங்களுக்கு 10 ரூபாயான பங்குகளை 12 வீதம் கொண்டு வந்து. அப்ப 2,40,000 முதலீடு செய்தால் கிடைக்கும் ஆண்டு வருமானத்தை கேட்டாங்க. ஆண்டு வருமானம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்க நாங்க காண போறோம்னு சொல்லி பார்ப்போம். அப்ப அதுக்கு வந்து எவ்வளவு எங்களுக்கு பங்கு அங்க வந்திருக்காருன்னு நாங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட்டுக்கு. சரியா? நான் பங்குகளை நாங்க எவ்வளவுன்னு சொல்லி கண்டுவிட்டோம்னு சொன்னா சரி. அப்ப என்ன நடக்கும்னு சொன்னா எங்களுக்கு, அதாவது அவர் வந்து இன்வெஸ்ட் பண்ற தொகை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 2,40,000 ரூபாய். 2,40,000 ரூபாய் அங்க அவர் என்ன செய்யறாங்க, எங்களுக்கு வாய்ப்புல இருக்கிறாராம். ஸோ அந்த இது வந்து வாங்குறதுக்காக என்ன செய்யற செலவு பண்றாராம். அப்ப ரூபா 10 ரூபாயான பங்கு தான் எங்களுக்கு 10 கம்பெனில வந்து 10 ரூபா அங்க விற்கிறதுக்கு. ஆனா என்ன செய்யறாங்க, எங்களுக்கு யாரோ இன்னொருத்தர் பிடிச்ச என்ன செய்யறாங்க 12 ரூபாய் பண்ண வாங்கியிருக்காங்களாம்.
அப்படின்னு சொன்னா எங்களுக்கு இங்க வந்து அவர் வந்து 10 ரூபா விற்கிற இதுல வந்து 12 ரூபாய்க்கு வாங்குறாருன்னு சொன்னா நீங்க இதுல கன்செப்ட் பவர் பார்த்துக்கொள்ளு. என்ன நடக்க போகுதுன்னா எங்களுக்கு இப்ப நான் வந்து வச்சிருக்கேன்டா, நான் வந்து கம்பெனி வச்சிருக்கேன்னு சொன்னா நான் பங்குகளை கொடுக்க போறது 10 ரூபாய்க்கு தான் எல்லாருக்கும் பங்கு கொடுக்க போறேன். அப்ப நான் என்ன செய்வேன்னு சொன்னா நான் கொடுத்த பங்கு 10 ரூபாய்க்கு தான் என்ன செய்வேன், எங்களுக்கு பங்கு லாபம்னு சொன்னாலும் ஒரு பங்கு 10 ரூபாய் மாதிரி தான் நான் கொடுப்பேன். அதே வந்து என்னட்ட வந்து என்ன செய்வேன், எங்களுக்கு இன்னொருத்தன் வந்து வாங்கி போட்டு அவன் உனக்கு என்ன செய்யணும்னா 12 ரூபா அப்படி தரான். அப்ப 12 ரூபா அப்படி அவன் என்ன செய்வாங்க, கை மாத்திர பங்குகள் வந்து கை மாத்துறாங்க. அப்ப கை மாத்திர என்ன நடக்க போறது எங்களுக்கு இப்ப ஒருவேளை எங்களுக்கு என்ன யாராச்சும் ஒரு ஆளுக்கு அவசரமா தேவையான சந்தர்ப்பத்தில் அவர் என்ன செய்வார், எங்களுக்கு இன்னொரு ஆளுக்கு கொடுப்பார். அப்ப ஒருவேளை எங்களுக்கு அந்த கம்பெனி வந்து நல்ல லாபத்துல போய்கிட்டு இருக்கும்னு சொன்னா அங்க வச்சுக்கிற பங்கை வந்து நான் வாங்கின 10 ரூபாய்க்கு வாங்கினு சொன்னா நான் கொடுக்க என்ன பங்கு என்ன செய்ய கம்பெனி வந்து லாபம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ நான் என்ன செய்யணும்னா என்னோட எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் அமௌண்ட்டை போட்டு தான் பங்குகளை விற்பேன். ஸோ அதுக்கும் கம்பெனிக்கும் சம்மந்தம் கிடையாது. சரிதானே? அப்படின்னு சொல்லி பார்க்கல. இப்ப என்ன நடக்கும் சொன்னாங்க, கம்பெனி வந்து 10 ரூபாய்க்கு தான் எங்களுக்கு என்ன செய்யணும்னா பங்கு லாபத்தை வழங்கும். அவர் வந்து 12 ரூபாய்க்கு என்ன கொடுத்தவன்ன்றதுக்காக யாரோ அவனை கொடுத்த 12 ரூபாய்க்கு பங்கு லாபத்தை வழங்க மாட்டேன். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளு. அப்ப நான் என்ன செய்யணும், இப்போ வந்து எவ்வளவு பங்குகளை வந்து அந்த இன்னொரு ஆள்கிட்ட இருந்து வாங்கினாரோ இல்ல கம்பெனியை என்ன செய்யலாம், எங்களுக்கு 10 ரூபாய் இருந்தது இப்ப 12 ரூபாய்க்கு கொடுத்துருக்கலாம், அது வேற கதை. அப்ப நாங்க இப்ப என்ன செய்யறோம்னு சொன்னா எங்களுக்கு எவ்வளவு பங்குகளை கொள்வனை செஞ்சிருக்காங்க பார்க்க போறோம். அப்ப இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணினு சொன்னா ஒரு பங்கு 12 ரூபாய்க்கு வாங்கினாருன்னு சொன்னா அவர் 12 பிரிக்க போறோம். அப்ப அவர் வாங்கின பங்குல எண்ணிக்கை வந்து 20. அப்ப அவர் வாங்கின பங்குல எண்ணிக்கை 20,000 இருக்க போறேன். அப்ப கம்பெனியில வந்து இப்ப எவ்வளவுத்துக்கு வந்து அந்த முதலீடு நடைபெற்றிருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, அதாவது ஒரு பங்கு கம்பெனி 10 ரூபா படிதான் விக்குது. அப்ப கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அவரோட கொள்வனவு எங்களுக்கு என்னவா இருக்கும்னு சொன்னா, அதாவது 20 தர என்ன 20,000 தர என்ன 10, அதாவது 2 லட்சமா தான் இருக்க. 2 லட்சம் தான் எங்களுக்கு என்ன இருக்க போறாரு. கம்பெனியை பொறுத்த வரைக்கும் கம்பெனிக்குள்ள அவருக்கு என்ன செய்யறாங்க, முதலீடு செஞ்ச தொகையாக கருதப்படும். நம்ம கம்பெனி யாருக்கு வந்து பங்கு லாபத்தை வழங்கும்னு சொன்னா இந்த முதலீடு செஞ்ச யார் முதலீடு செஞ்ச அது வந்து அவரோட ஃப்ரெண்ட் முதலீடு செஞ்சுக்கலாம், இல்லாட்டி வேற யாரும் முதலீடு செஞ்சுக்கலாம். நம்ம கைமாத்தைக்குள்ள அவங்க ஒரு அக்ரிமெண்ட் போட்டு தான் கொடுப்பாங்க. ஸோ அப்படி கொடுக்க எங்களுக்கு என்ன நடக்கும் சொன்னா இப்ப கம்பெனி இவருக்கு தான் பங்கு லாபத்தை கொடுக்கும். சரி, அப்ப நாங்க என்ன செய்யலாம், இங்க இருந்து பங்குல எண்ணிக்கையை பாக்குறோம். பங்குல எண்ணிக்கையை பார்த்துட்டு கம்பெனியில எவ்வளவு முதலீட்டு இருக்காருன்னு சொல்லி நாங்க பார்க்க போறோம். கம்பெனியில முதலீட்ட தொகை வந்து உண்மையின்படி எங்களுக்கு என்ன 20,000 தான். அப்ப 40,000 யாருக்கு போயிருக்கு, அந்த எக்ஸ்ட்ராவா என்ன செய்யறாங்க 2 வீதம் கூட்டி தர்றானே அவருக்கு 40 ரூபா 40,000 போயிருக்கு. ஸோ இப்போ வந்து 20,000 என்ன செய்வாங்க, பங்கு வந்து கம்பெனிக்கு பங்கு லாபம் வழங்க போகுது. அப்ப பங்கு லாபம் பாத்தீங்கன்னா 15% சொல்லுவாங்க. அப்படின்னா எங்களுக்கு முதலீடு செய்த கிடைக்கும் ஆண்டு வருமானத்துக்கு தான். அப்ப முதலீடு செஞ்சது 20,000 ரூபா, அதுல வர்ற ஆண்டு வருமானம் வந்து என்ன இருக்கும் சொன்னா எங்களுக்கு 100 மேல் அதாவது 15 தர 2 லட்சம் ரூபாய், 2 லட்சம் ரூபாய். அப்ப இங்க சைபர் இங்க சைபர் சுருக்கி விட்டோம்னு சொன்னா இங்கால 3 சைபர் இருக்க போகுது, பெருக்கணும்னு சொன்னா 30. அப்ப எவ்வளவு எங்களுக்கு ஆண்டுக்கு வந்து அவருக்கு எவ்வளவு வருமானம் சொன்னா 30,000 ரூபாய் வருமானம். அப்படி பார்த்தான்னு சொன்னா எங்களுக்கு என்ன 40,000 ரூபாய் தான் எங்களுக்கு என்ன செய்யற எக்ஸ்ட்ராவா கொடுத்துட்டாரு அவருக்கு. ஸோ நம்ம என்ன செய்யலாம், எங்களுக்கு 2 வருஷத்துலயே அந்த 40,000 என்ன செய்ய இவர் வந்து எடுத்துருவாரா. ஒரு வருஷத்துல எங்களுக்கு இந்த 30,000 ரூபாய் வந்திருக்கு, அடுத்த வருஷத்துல எங்களுக்கு என்ன அவருக்கு வந்து சார் எக்ஸ்ட்ராவாக கொடுத்த பணத்திலையும் பார்க்க லாபம் தான் வரப்போகுது. ஸோ அவர் வாங்குறதால 40 ரூபாய் நீ என்ன செய்யற, எனக்கு 10 ரூபாய் வாங்கி போட்டு 12 ரூபாய் தாரான்னு சொல்லி சண்டை பிடிச்சு நிற்க மாட்டாங்க. நீ அந்த இதுக்குள்ள போகும்போது உனக்கு அதை விளங்கிக்கணும். அப்போ என்றால் மேலே பியில் குறிப்பிடப்பட்ட வருமானத்திற்கு சமமான வட்டி ஓராண்டு நிலையான வைப்பில் பெறுவதற்கு மேலும் எவ்வளவு பணத்தை 30,000 ரூபாய்க்கு நம்மகிட்ட காசா இருக்க போற. அப்ப நாங்க பார்த்தோம்னு சொன்னா 30 எண்கள் என்னவா இருக்க போறீங்களுக்கு 12 பிரிக்க போறீங்க. 30 எண்கள் 12 தர என்னவா இருக்க போற எங்களுக்கு 100 இருக்க போகுது. 12% தானே எங்களுக்கு. அப்ப அதில் வாய்ப்பு சதவீதத்தை படி நீங்க போட்டீங்கன்னு சொன்னா என்னது 100 மேல் சதவீதம் தர எங்களுக்கு என்ன பெருமை தான் எங்களுக்கு என்ன இருக்கிற வட்டியா இருக்க போகுது. வட்டி தெரியும் எங்களுக்கு என்ன 30, வட்டி எங்களுக்கு தெரியும் 30,000 ரூபா. ஸோ என்ன எங்களுக்கு 100 மேல் சதவீதம் எங்களுக்கு தெரியும் 12, தர எங்களுக்கு என்ன பெருமதியை கேட்டுருக்காங்க எக்ஸ் வச்சு. அப்போ இவர் தான் காண போறோம். ஸோ என்ன செய்யணும், இவர் வந்து இங்கே பெருக்க போது அவர் பெருக்கிறார், இவர் வந்து எங்களுக்கு பிரிக்க போது பிரிக்கிறார். பிரிச்சு விட்டோம்னு சொன்னா என்ன வரப்போ எங்களுக்கு 12 2 24, அப்ப மிச்சம் எங்களுக்கு 6, 12 60. அப்ப என்ன வரப்போ எங்களுக்கு 2,50,000 ரூபாய் இருக்கு. 2,50,000 ரூபாய். அப்ப 2,50,000 ரூபாய்னு சொன்னா அவர் என்ன கேட்டாருன்னு சொன்னா மேலதிகமாக அவர் எவ்வளவு வேணும் அப்படின்னு சொல்றாரு. அவர் 2,40,000 ரூபாய் அங்க போட்டுக்கான்னு சொன்னா மேலதிகமாக எங்களுக்கு எவ்வளவு தேவை கழிச்சு விட்டீங்கன்னு சொன்னா மேலதிகமாக 2,40,000 சொல்லும் போது கழிச்சு விட்டீங்கன்னு சொன்னா 10,000 ரூபாய் எங்களுக்கு என்ன மேலதிகமான தொகையாக இருக்க போகுது. அவ்வளவுதான். ஸோ எளிய வட்டி என்று வரைகள் எங்களுக்கு என்ன சின்ன சின்ன கேள்வி தான்டா. ஆனா நாங்க என்ன செய்யணும், நுணுக்கமா பார்த்து வடிவா செஞ்சு கொண்டு போனோம்னு சொன்னா சரிதானே. அப்ப எளிய வட்டியில எங்களுக்கு என்ன செய்யலாம், எங்களுக்கு பங்களாம் வர பங்களாம் என்ன கிட்டத்தட்ட வந்து எளிய வட்டியை சேர்ந்துதான் வரப்போகுது. ஸோ நாம என்ன செய்யணும், அது சம்பந்தமான டீட்டெயில்ஸா பார்ப்போம். சரிதானே. அவங்களுக்கு முக்கியமா வந்து என்ன செய்யணும், ஒரு உள்ள எளிய வட்டியும் கூட்டு வட்டியும் சேர்ந்து வருவார், இல்லாட்டி எளிய வட்டியும் பங்களாவும் சேர்ந்து வரும், இல்லாட்டி பங்களாவும் என்ன செய்யப்படுது எங்களுக்கு கூட்டு வட்டியும் சேர்ந்து வருவார். ஸோ இந்த மாதிரி சுத்தி சுத்தி தான் எங்களுக்கு என்ன இந்த கேள்வியில வந்து இப்போ வர்ற கேள்வி வந்து அமைய போகுது. ஸோ மறக்காம என்ன செய்யுங்க, கேள்வி வந்து பூர்ணமாக விளங்கிருக்குன்னு சொன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. அதே மாதிரி என்ன செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்க பிடிச்சிருந்தா. அண்ட் வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல நாங்கள் சந்திக்கலாம். Bye bye.